Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் மகாளயபட்ச அமாவாசை விரத சமையல் செய்ய போகிறோங்க. இப்போ இந்த மகாளயபட்ச அமாவாசைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன காய்கறிகள் செய்யணும், என்ன கூட்டம் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம வந்து இன்னைக்கு இந்த சமையலில் பார்க்க போகிறோங்க. இதோட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முன்னோர்களுக்கு பிடித்த காய்கறிகளையும் நம்ம சேர்த்து செஞ்சுக்கலாங்க. அவங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட்டு, அவங்களுக்கு பிடிச்ச பலகாரங்கள் இந்த மாதிரி சேர்த்து செஞ்சு நம்ம படையலில் வச்சுக்கலாங்க. அதோட பார்த்தீங்க அப்படின்னா இந்த முக்கியமான காய்கறிகள் எல்லாமே எப்போவுமே வந்து நம்ம அந்த படையலுக்கு வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்கிறாங்க. இன்னைக்கு வந்துட்டு நம்ம அந்த மாதிரியான காய்கறிகள் எல்லாம் எப்படி சமைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. இப்போ இந்த ரெசிபிகளெல்லாம் எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி வந்துட்டு நம்ம மகாளயபட்ச அமாவாசை விரத சமையலுக்கு வந்து காய்கள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கோங்க. அதாவது பொரியலுக்கு, கூட்டுக்கு, சாம்பாருக்கு எல்லாமே காய்கள் எடுத்து வச்சுருக்கோங்க. இது எல்லாமே நம்ம கழுவி எடுத்துட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அடுத்து வந்து நம்ம வடைக்கு வந்து பருப்பு ஊற வச்சுக்கலாங்க. அதாவது இது வந்து வடை பருப்புங்க. இதில் வந்து 2 கப் எடுத்திருக்கேங்க. இப்போ வந்து நம்ம 2வது கப்பும் சேர்த்திக்கலாங்க.
வடைப்பருப்புக்கு வந்து 3 டைம் தண்ணி விட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க.
நம்ம பருப்பு வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சுக்கலாங்க. நான் வந்து இந்த டம்ளரில் வந்து 1 டம்ளர் பருப்பு எடுத்திருக்கேன். பருப்பு வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதில் 1 டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள்,
அரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாங்க.
இப்போ மூடி போட்டுக்கலாங்க. பருப்பு வந்து 2 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கூட்டுக்கும் பாயசத்துக்கும் சேர்த்து பருப்பு வேக வைக்க போகிறோங்க. அதுக்கு வந்து இதில் நான் 3/4 டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. இது சேர்த்திக்கலாம். இப்போ நான் செய்யக்கூடிய அளவுகள் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4 பேர் சாப்பிடக்கூடிய அளவில் நான் வந்து செய்கிறேங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா செய்கிற மாதிரி இருந்தால் இதை அப்படியே டபுளாக சேர்த்துட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பருப்பு வேகிறதுக்கு இதில் ஒரு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. இந்த பருப்பு வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அதாவது ரொம்ப குழஞ்சி போகிற அளவுக்கு வேகக்கூடாதுங்க. ஓரளவுக்கு வந்து நம்ம பருப்பு வந்து எடுத்து கையில் இப்படி பண்ணணும்னா மசிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்து வந்து நம்ம பாயசத்துக்கு ஜவ்வரிசி வேக வச்சுக்கலாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கப்பில் நான் அரை கப் ஜவ்வரிசி எடுத்திருக்கேங்க.
இதுவும் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இதில் ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஜவ்வரிசியும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்து வந்து நம்ம சாம்பார் தாளித்து விட்டுக்கலாங்க. ஒரு 1.5 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாங்க. அதாவது நம்ம எப்போவுமே விரத சமையல், அமாவாசை சமையல்லாம் செய்யும்போது வந்து நம்ம வெங்காயம் சேர்த்தாம தான் செய்யணும்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நம்ம இன்றைக்கி வெங்காயம் சேர்த்தாம தான் செய்ய போகிறோங்க. அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் சேர்த்திக்கலாங்க. ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டே நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டுங்க. இப்போ வந்துட்டு நம்மளுக்கு தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க.
3/4 ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க.
மூடி போட்டுக்கலாங்க. காய் வந்து வேகட்டும். இப்போ சாம்பாரில் வந்து காய் எல்லாமே நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பு வந்து சேர்த்திக்கலாங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இப்போ சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கலாங்க. சாம்பார் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குதுங்க. நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் கொதிச்சு வரும்போது கொஞ்சம் கெட்டியாகுங்க. 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். இந்த அளவுக்கு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு சாம்பார் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு வந்து சாம்பார் இப்போ ரெடி. எடுத்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. அடுத்து வந்து நம்ம ரசம் தாளித்து விட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு வரமிளகாய். வந்து புளி சேர்த்தாம தக்காளியும் நெல்லிக்காயும் சேர்த்து தான் ரசம் வைக்கிறோங்க. அது தக்காளி, நெல்லிக்காய், ஜீரகம், மிளகு, கறிவேப்பிலை, கொஞ்சம் மல்லி இலைகள் எல்லாமே சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் எல்லாமே சேர்த்து எடுத்து கலந்து வச்சுருக்கேங்க. கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம ரசக்கலவை வந்து சேர்த்திக்கலாங்க.
கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாம். சின்ன துண்டு வெல்லம் சேர்த்திக்கலாங்க. ரசம் வந்து இந்த ஓரங்கள் எல்லாம் கொதித்து கொஞ்சம் நுரக்கட்டி வருது இல்லைங்களா, இந்த டைமில் வந்து கொஞ்சம் தேங்காய் பூ சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு ரசமும் ரெடி ஆகிடுச்சு, எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம பூசணிக்காய் பொரியல் செஞ்சுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இப்போ கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு 200 கிராம் பூசணிக்காய் வந்து தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கீங்க, அதுவும் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாங்க. இப்போ கலந்து விட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு ஒரு சின்ன பீஸ் வெல்லம் சேர்த்திக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. அடுப்பை வந்து மீடியமாக வச்சுட்டு மூடி போட்டுக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு பூசணிக்காய் வந்து நல்லா வெந்துடுச்சுங்க. நான் இடையில ஒரு 2 டைம் எடுத்து நல்லா கலந்து விட்டுருந்தேங்க. ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் மல்லி இலைகள் இப்போ சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நீங்கள் பூசணிக்காய் பொரியல் வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவே வந்து நீங்கள் கொஞ்சம் குழைய வேக விட்டு எடுத்தீங்க அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு பூசணிக்காய் பச்சடி ஆகிடுங்க. நான் வந்து இன்றைக்கி இந்த அளவுக்கு விட்டு தான் எடுக்கிறேன். இது வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அடுத்து வந்து நம்ம அவரைக்காய் பொரியல் செஞ்சுக்கலாங்க. அதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். 2 வரமிளகாய் பிச்சு சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு கலந்து விட்டுறலாம். இப்போ வந்து நம்ம 200 கிராம் வந்து அவரைக்காய் எடுத்து கழுவிட்டு நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். இந்த காய்க்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி வந்து ஒரு கையளவு தெளித்து விட்டுக்கலாங்க. அவரைக்காய் வந்து நிறைய தண்ணி சேர்த்து வேக விட்டீங்க அப்படின்னா நல்லா சொத சொதன்னு போயிருங்க, டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. தண்ணி வந்து இந்த மாதிரி தெளித்து விட்டு செஞ்சீங்க அப்படின்னா காய் வந்து அளவாக வேகும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம மூடி போட்டுக்கலாங்க, வேகட்டும். இந்த அளவுக்கு நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாங்க. தேங்காய் துருவல் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக மல்லி இலைகள் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கலந்து விட்டுறலாங்க.
இந்த அவரைக்காய் பொரியல் வந்து இந்த மெத்தடில் செய்யுங்க, டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு அவரைக்காய் பொரியலும் ரெடி, எடுத்துக்கலாம். அடுத்ததை வந்து நம்ம வாழைக்காய் வறுவல் செய்ய போகிறோங்க. இந்த வாழைக்காய் வறுவல் செய்கிறதுக்கு நான் வந்துட்டு நம்ம இன்றைக்கி எண்ணெயில் வதக்காமல் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அந்த கொதிக்கிற தண்ணியில் ஒரு நிமிஷம் போட்டு எடுத்துட்டேங்க. பார்த்தீங்கன்னா முக்கால் பதம் நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ இதை வந்து நம்ம தாளிச்சுக்கலாங்க.
ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம்.
அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் சாம்பார் தூள். இப்போ சேர்த்திட்டு நல்லா கலந்துக்கலாங்க. நம்ம வேக வச்சுருக்கிற வாழைக்காய் வந்து சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டோங்க. நம்ம வாழைக்காய் வறுவலில் வந்துட்டு பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்திட்டு கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்து நல்லா கலந்துட்டோங்க. அடுத்து வந்து நம்ம கொத்தவரங்காய் கூட்டு செய்ய போகிறோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். நான் வந்து ஒரு 150 கிராம் கொத்தவரங்காய் எடுத்துகிட்டு கட் பண்ணி உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இதை அப்படியே தண்ணியோடவே சேர்த்திக்கலாங்க. தண்ணி வந்து நம்மளுக்கு குறைவாக இருக்குது, அதனால தண்ணியோடவே சேர்த்திக்கலாம். அடுத்து பாசி பருப்பு வந்து ஒரு 2 கரண்டி அளவு சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ நம்ம பருப்பும் காயும் சேர்த்து நல்லா ஒரு கொதி வந்துருச்சுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 2 ஸ்பூன் வந்து தேங்காய் துருவல், 1 ஸ்பூன் ஜீரகம், 2 வரமிளகாய், ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், 1 ஸ்பூன் பொட்டுக்கடலை, 2 முந்திரி பருப்பு எடுத்து எல்லாத்தையுமே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேங்க. இப்போ இது வந்து சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு கூட்டு வந்து நல்லா கெட்டியாகி வந்துருச்சுங்க. இன்னும் ஆறும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். சாதத்தோட வச்சு பசைஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. நம்ம சைடிஷாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மல்லிகையில் சேர்த்திக்கலாங்க. ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே மல்லிகையில் போட்டால் தாங்க அந்த வாசம் நல்லா இருக்குங்க. கலந்துடலாங்க. கலந்துட்டு எடுத்துக்கலாம்.
ஜவ்வரிசி வந்து நல்லா வேக வச்சு எடுத்துட்டோங்க.
இது கூடவே நான் ஒரு அரை கப் வந்து பாசி பருப்பும் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இப்போ ஜவ்வரிசியும் பாசி பருப்பும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்துட்டோங்க. கெட்டியாக இருக்குது. ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. இப்போ தண்ணி சேர்த்திட்டு அடுப்பில் எடுத்து வச்சிட்டோங்க. இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டுங்க. இந்த டைமில் வந்துட்டு ஒரு 25 கிராம் சேமியா சேர்த்திக்கலாங்க.
சேர்த்திட்டு கலந்து விட்டுறலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சேமியாவும் நல்லா வெந்துடுச்சுங்க. 1.25 கப் வந்து வெல்லம் எடுத்து அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு கரைய வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ நம்ம வெள்ளைப்பாகு வடிகட்டிக்கலாங்க. இப்போ கலந்து விட்டுறலாங்க. இப்போ வந்து நம்ம வெள்ளைப்பாகு சேர்த்திட்டேங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டேங்க. அந்த வெல்லத்தோட பச்சை வாசமெல்லாம் போய் நல்லா கொஞ்சம் வெள்ளைப்பாகு நல்லா வெந்து வருங்க. அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு பாயசம் ரெடிங்க, எடுத்துக்கலாம். திராட்சை முந்திரி வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க, சேர்த்திக்கலாம். வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து நல்லா சூடான பால் வந்து ஒரு டம்ளர் சேர்த்திக்கலாங்க. இப்போ சேர்த்திட்டு கலந்துக்கலாங்க. நல்லா ஜம்முன்னு அட்டகாசமாக நம்மளுடைய பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயசம் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி வச்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. நம்ம பருப்பு ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பருப்பு வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அந்த பருப்பு அரைக்கும் போதே கூட வந்துட்டு வரமிளகாயும் உப்பும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டேங்க. மல்லித்தழை, கறிவேப்பிலை, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயம் எல்லாமே சேர்த்திட்டேங்க. அடுத்து வந்து நம்ம ஊற வச்சுருந்த பருப்பில் வந்து ஒரு 2 ஸ்பூன் தனியாக எடுத்து வச்சுருந்தேங்க, அதுவும் சேர்த்திட்டேங்க. இப்போ வந்து இதை நம்ம நல்லா கலந்துக்கலாங்க. கலந்துட்டோங்க, இருக்கட்டும். பாருங்க, வடை வந்து இந்த அளவுக்கு ஒரு உருண்டை எடுத்துகிட்டு கையில் வச்சு இந்த அளவுக்கு நல்லா ப்ரெஷ் பண்ணிக்கோங்க. ப்ரெஷ் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து போட்டுக்கலாங்க. பார்த்தீங்களா, எண்ணெய் வந்து இப்போ நம்மளுக்கு நல்லா காஞ்சிடுச்சுங்க. நம்ம வடை கொஞ்சம் மேலே வந்துடுச்சு. இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பார்த்தீங்களா, இப்போ வடை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா செவந்து வந்துடுச்சுங்க. நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. நீங்கள் நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த மெத்தடில் நீங்களே செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.